Welcome to Muyarchisei. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Kadaisi ulaga por படத்தோட ரிவ்யூ பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். Kadaisi ulaga por படம் எப்படி இருக்குது? ஸோ நம்ம உலகத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு உலகப்போர் வந்திருக்கு. முதலாம் உலகப் போரில் சுமார் ரெண்டு கோடி மக்கள் வந்து உலகம் பூரா இறந்து போனாங்க. ரெண்டாம் உலகப் போரில் சுமார் அஞ்சு கோடி மக்கள் வந்து உலகம் பூரா இறந்து போனாங்க. ரெண்டாவது உலகப் போரில் வெறுமனே ரெண்டே ரெண்டு அட்டாமிக் பாம் வந்து யூஸ் பண்ணாங்க. ரெண்டே ரெண்டு அட்டாமிக் பாமால ஹிரோஷிமா நாகாஸ்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து டெஸ்ட்ராய் ஆச்சு. ஏகப்பட்ட மக்கள் வந்து இறந்து போனாங்க. உலகமே வந்து ஜப்பான் வந்து திரும்பி பார்த்துச்சு. ஆனால் ஒருவேளை மூன்றாம் உலகப் போர் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஸோ அதுதான் இந்த படத்தில் வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் இந்த படத்தோட கதை வந்து நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் மூன்றாம் உலகப் போர் வந்ததுன்னா அதுதான் கடைசி உலகப் போராக இருக்கும். இந்த உலகமே துண்டாக அழிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி மூன்றாம் உலகப் போர் வந்துச்சுன்னா நம்ம தமிழ்நாடு எப்படி பாதிக்கப்படும், நம்ம தமிழ்நாடு மக்கள் அந்த நேரத்தில் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணால் அந்த உலகப்போர்லேருந்து நம்ம வந்து காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கற்பனை கலந்து ரொம்ப அழகாக வந்து இந்த படத்தில் கதையாக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு கதை அம்சம் கொண்ட ஒரு படமாக வந்து நம்ம இந்த மூன்றாம் உலகப் போர் சாரி கடைசி உலகப் போர் படத்தை வந்து சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் டீம் தான். ஸோ விஎஃப்எக்ஸ் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரிசியேஷன் வந்து ஒரு பாராட்டுகள் வந்து நம்ம தெரிவிச்சிடலாம். ஸோ படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கோடி பட்ஜெட்டு. ஆனால் இந்த படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷுவலாக அவ்வளோ ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து எடுத்திருக்காங்க. விஎஃப்எக்ஸ் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரியலிஸ்டிக்காக ரொம்ப அழகாக வந்து எடுத்திருக்காங்க. அந்த பாம் பிளாஸ்ட் ஆகிற சீன் ஆகட்டும், அந்த பில்டிங்லாம் உடஞ்சி காமிக்கிற சீன் ஆகட்டும், அப்புறம் ஒரு புலி வர்றது சீன் ஆகட்டும், சின்ன சின்ன இடங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரியலிஸ்டிக்காக அந்த விஎஃப்எக்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் வந்து விஎஃப்எக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ விஎஃப்எக்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரிசியேஷன் வந்து இந்த படம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா hiphop Tamizha adhi hiphop Tamizha படம் என்னதான் அந்த படத்தோட ஹீரோவாக இருந்தாலும் ஹிப்ஹாப் தமிழாவோட நம்ம மனசில் அதிகமாக நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நட்டி. ஸோ நட்ராஜ் அவர்கள் தான் நம்ம மனசில் வந்து பயங்கரமாக வந்து நிற்கிறாரு. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அவர் தான் வந்து நரேட் பண்ணுறாரு. அவரோட கேரக்டரைசேஷன் வந்து ரொம்ப யூனிக்காக வந்து இருக்குது. ரொம்ப அழகாக வந்து அவர் கேரக்டரைசேஷன் இருக்குது. பொதுவாக நம்ம நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து பவர் வந்து குறிக்கும். ஸோ அரசியல்வாதிங்க, தலைவர்கள் இவங்கள தான் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நம்ம பெருமையாக வந்து பார்ப்போம். ஸோ அவங்களுக்கு தான் நிறைய பவர் இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த அரசியல்வாதிகளுக்கோட சொந்தக்காரன், அதாவது எம்பி மச்சான், எம்எல்ஏ மச்சான், இந்த மாதிரி ஃபினாமியாக இருப்பாங்க இல்லையா? ஸோ ஃபினாமி இரு அவங்கள பற்றி நம்ம பெருசாக வந்து பார்க்க மாட்டோம். என்னமோ அடியாள் கையாளுன்னு நினைப்போம். பட் அந்த ஃபினாமியோட பவர் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் ஒரு பேக் போன் ஆஃப் அந்த எம்எல்ஏ, எம்பி, அந்த பெரிய பெரிய ஆளுங்கூட ஒரு பேக் போன் ஆஃப் ஒரு பிரெயினாக வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப நல்லா காமிச்சிருக்காங்க. ஸோ கிங்டம் அப்படிங்கிறது ஸோ ரொம்ப அழகாக வந்து சொல்கிறாங்க. கிங்குக்கும் கிங்டம்க்கும் வந்து வித்தியாசம் இருக்குது.
ஸோ ஒரு ஒரு செஸ் போர்டு இருக்குன்னா அதில் கிங்கு குயின் யாரானாலும் இருக்கலாம். ஆனால் அதை விளையாடுறவன் நாமளாக தான் இருக்கணும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பினாமியோட வேலை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அவரோட கேரக்டரைசேஷன் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ பவர் தான் அவருக்கு முக்கியம். அவருக்கு வந்து அதிகாரம்லாம் தேவையில்லை, போஸ்டிங்லாம் தேவையில்லை, எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி போஸ்டிங்கு, சீஃப் மினிஸ்டரு அந்த மாதிரி போஸ்டிங்லாம் வந்து தேவையில்லை. அந்த போஸ்டிங்கில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாது. ஸோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் வந்து தங்கிட்ட இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு இன்டெரக்டான ஒரு பவர் தங்கிட்ட வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நட்டி அவருக்கு அவர் அவர் அவரோட கேரக்டரைசேஷன் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அது இந்த படத்தில் அவரோட கேரக்டரைசேஷன் தான் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் வந்து சொல்லலாம். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம உலகமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அழியிற நிலைமைக்கு வரக்கூட அந்த ஸ்டேஜ்லேயே கூட அவர் பாலிடிக்ஸ் வந்து பண்ணுவார். அதனால் ஒரு பல்பும் ஆவார். அதுக்கப்புறம் அவர் திருந்துற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் வந்து அவர் என்னதான் கெட்டவனாக இருந்தாலும் அவரோட பிரெயின், அவரோட புத்திசாலித்தனம் வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா வந்து அந்த நட்டிங்கிற அந்த கேரக்டரைசேஷன் அவரோட கேரக்டரைசேஷன் வந்து சொல்லலாம். ஸோ படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து முடிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா போச்சு, தொய்வே இல்லாமல் அடுத்த என்ன அடுத்த என்ன விறுவிறுப்பாக போச்சு. ஸோ அந்த ஹீரோயினை நடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தாங்க. ஸோ அந்த ஹிப்ஹாப் தமிழாக்கும் ஹீரோயினுக்கும் இடையில உள்ள அந்த லவ் போர்ஷன்ஸு அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான போர்ஷன் இருந்தாலும் அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக வந்து இருந்தது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழோட கேரக்டரைசேஷன் வந்து ரொம்ப நல்லா நான் ரொம்பவே நல்லா இருந்தது. அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காட்டில் வந்து வில விலங்குகள்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு ஆளாக இருப்பார். அதனால் நிறைய வெப்பன் ட்ரைனிங்லாம் எடுத்திருப்பார். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு வெல் ட்ரைன்டு ப்ரொஃபஷனலாக வந்து அவர் இருப்பார். ஸோ அதனால் வந்து அவரும் இந்த மாதிரி பிளான் போடுறதாகட்டும், சண்டை போடுறதாகட்டும், கன் ஹேண்டில் பண்ணுறதாகட்டும், இதெல்லாம் வந்து அவருக்கு ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அவரோட உதவியால் ஃபைனலாக எப்படி அந்த அந்த கடைசி உலகப் போரில் வந்து அவங்க எப்படி நம்ம ஜெயிக்கிறாங்க, ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஜெயிப்பாங்க. ஸோ இந்த படத்தில் கதை என்ன எந்த மாதிரி காமிச்சிருக்காங்கன்னா, இப்போ என்ன போயிட்டு இருக்குது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இருக்கோம், இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை போயிட்டு இருக்கு. ரொம்ப வருஷமாகவே சண்டை போயிட்டு இருக்குது. சீனா, ரஷ்யா இவங்களாம் ஒரு டீமு, அமெரிக்கா, சவுத் கொரியா இவங்களாம் ஒரு டீமு. ஸோ நம்ம எப்படின்னா நம்ம இந்த சைடும் போக மாட்டோம், அந்த சைடும் போக மாட்டோம். உக்ரைன் வார்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சைடுமே போகல, சைனா சைடும் போகல, ரஷ்யா சைடும் போகல, அமெரிக்கா சைடும் போகல, சவுத் கொரியா சைடும் போகல. நம்ம நியூட்ரலாகவே தான், இந்தியா வந்து எப்போவுமே நியூட்ரலாக தான் இருக்கும். ஸோ இதில் இந்த படத்தில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து சைனாவோட சேர்த்து, சைனா ரஷ்யா சேர்த்து ஒரு எழுபத்தஞ்சு நாடுகள் வந்து ரிபப்ளிக் கண்ட்ரி அப்படின்னு ஒரு ஒரு கண்ட்ரி வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுக்கும் அமெரிக்கா, சவுத் கொரியா அவங்க ரெண்டுத்துக்கும் வந்து செட் ஆகாது. யூனா யூஎன் கிடையாது, ஐநாலேருந்து வெளியே வந்து ரிபப்ளிக் கண்ட்ரி அப்படி மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த எழுபத்தஞ்சு நாடுகளை வந்து ஒரு நாடாக வந்து இந்தியாவை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா எப்பயும் போல் வழக்கம் போல் வந்து நாங்கள் எந்த சைடும் சேர மாட்டோம், நியூட்ரலாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஸோ அவங்க அமெரிக்காவில் ஸ்ரீலங்காவில் வந்து அந்த ரிபப்ளிக் அந்த ரிப்பப்ளிக் கண்ட்ரி வந்து உள்ளே ஊடுருவனதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு சண்டை வருது. போர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து ரிப்பப்ளிக் கண்ட்ரி வந்து ஆக்கிரமிச்சது. அப்படி ஆக்கிரமிச்சதுக்கப்புறம் சரி நம்ம மக்கள் வந்து கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்ட்டு முதலமைச்சர் நினைப்பாரு. ஸோ ஆனால் அதுவும் இல்லை. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னும் கஷ்டப்படுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா பொருளாதார தடை வந்து போட்டுருவாங்க. பொருளாதார தடை போட்டால் என்ன ஆகும்னா ஏற்றுமதி இறக்குமதி வந்து பாதிக்கப்படும், விலைவாசி அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து பொருளாதார தடை போட்டால் வரும். நம்ம இந்தியாவுக்கு பொருளாதார தடை போட்டதுனால வேறு வழி இல்லாமல் ரிப்பப்ளிக் கண்ட்ரியோட நம்ம இந்தியா சேர்ந்துருவோம். ஸோ சேர்ந்ததுக்கப்புறம் அந்த மக்கள் எவ்வளோ தூரம் வந்து அந்த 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 ரிப்பப்ளிக் கண்ட்ரியில் உள்ள அந்த அவங்க வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னே சொல்லி ஒரு பில்டிங்கில் கட்டி வச்சு அவங்கள அடி அடின்னு போட்டு அடித்து டார்ச்சர் பண்ணுறது. ஒரு நாடை இன்னொரு நாடு கைப்பற்றும் போத என்னெல்லாம் பிரச்சனையாகும் அப்படிங்கிறத வந்து நல்லா காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பெண்களை அப்யூஸ் பண்ணுறதாகட்டும், ஒரு கெட்டி அடிக்கிறதாகட்டும், அந்த அங்கே மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபேமிலியிலேருந்து ஒரு ஒரு பசங்களை பிரிக்கிறதாகட்டும், ஸோ இந்த மாதிரி எவ்வளோ தூரம் மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து இவர் hiphop Tamizha வந்து ஒரு பெரிய ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஃபைனலாக அந்த ஒரு போர் பண்ணி ஒரு புத்திசாலித்தனமாக ப்ரோ போர் பண்ணி அவங்க வந்து புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணி அவங்க வந்து நம்ம நாடை வந்து கைப்பற்று கைப்பற்றுறாங்க. ரிப்பப்ளிக் நாட்டில் இருந்து சண்டை போட்டு நாடை வந்து தமிழ்நாடு வந்து கைப்பற்றுச்சு அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. ஸோ ஃபைனல் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி உலகப்போர் யார் ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு hiphop Tamizha நடித்த படத்திலே ஒரு பெஸ்ட் ஃபிலிமாக வந்து நம்ம இந்த கடைசி உலகப்போர் படத்தை வந்து சொல்லலாம். இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட விஷுவல்ஸ், அதை காட்டப்பட்ட விதம் தான் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. Is இந்த படம் வந்து not just ஒரு ஓடிடி படம் கிடையாது. ஒரு ஓடிடி படம் மாதிரி வீட்டில் உட்காந்து அப்படி என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்து படம் கிடையாது. இந்த படம் வந்து தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு படமாக வந்து இந்த படம் வந்து சொல்லலாம். அதுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் வந்து விஎஃப்எக்ஸ் டீம் தான். ஸோ விஎஃப்எக்ஸ் டீமுக்கு தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரிசியேஷன் வந்து கொடுத்துடலாம். ஸோ ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய கிராண்டியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அப்ரிசியேஷனான ஒரு விஷயம். ஸோ hiphop Tamizha பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ மியூசிக்கு, டேரக்ஷனு, ப்ரொடியூசர்னு சொல்லி எல்லா வேலையும் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஏஜில் அவர் வந்து இவ்வளோ பெரிய சாதனை, ஒரு சாதாரண ஒரு இண்டிபெண்டன்ட் சிங்கராக தான் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சப்ஜெக்ட், அது உலகளாவிய ஒரு ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்டை தூக்கி ஒரு உலகப்போர் மாதிரி ஒரு ப ஒரு சப்ஜெக்டை தூக்கி ரொம்ப அழகாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தோய்வு இல்லாமல் ரொம்ப நல்லா போகுது. அதில் ரிஷிகாந்த்னு ஒரு கேரக்டர் வருது, அவரோட காமெடி எலிமெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நட்ராஜ் அவர்கிட்ட பேச, அவர் ஃப்ரெண்டு கிட்ட பேசக்கூடிய நிறைய காமெடி போர்ஷன்ஸும் பயங்கரமாக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா படம் சீரியஸாக போனாலும் அங்கங்கே நிறைய காமெடிலாம் இருக்குது. அந்த காமெடிலாம் வந்து தேட்டரில் பார்க்குறதுக்கு பயங்கர சிரிப்பாக இருக்குது. ஸோ ஓவரால் வந்து இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக தேட்டரில் போய் வாட்ச் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு மஸ்ட் வாட்சபிள் ஒரு தேட்டர் ஃபிலிமாக வந்து நம்ம இந்த hiphop Tamizhaவோட இந்த கடைசி சாரி கடைசி போர் அப்படிங்கிற இந்த படத்தை வந்து சொல்லலாம். ஸோ இந்த படம் பார்க்கலன்னா நீங்கள் பாருங்கள். ஸோ தேட்டரில் போய் பாருங்கள், அது பார்க்குறதுக்கு இன்னும் ஒர்த்தாக இருக்கும். ஸோ அந்தளவு எனக்கு அந்த விஎஃப்எக்ஸ் டீமுக்கு தான் ஒரு பெரிய பாராட்டு வந்து சொல்லணும். ஸோ எஸ்பெஷலாக சொல்லும்போது இந்த விஎஃப்எக்ஸ் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலலாம் போய் பண்ணாத ஒரு விஎஃப்எக்ஸ் நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த விஎஃப்எக்ஸ் டீமில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு ஒரு இந்த ஒரு இந்தியா இந்தியாங்கிறது ஒரு யூத் ஜென்ரேஷன். ஸோ அதிக அளவில் இளைஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக வந்து இந்தியா வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இந்தியா, நம்ம இந்தியாவில் வந்து இந்த மாதிரியான டேலண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தளத்தில் ஒரு படம் எடுக்க முடியும், ஒரு விஎஃப்எக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளாக அந்த படம் வந்து எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரிசியேஷன் வந்து கொடுத்துடலாம். அது போக பார்த்திங்கன்னா எல்லாத்தோட ஆக்டிங்கு, படத்தோட கதை எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கடைசி வந்து மனிதம் ஒன்றா இருக்கணும். ஒரு போர் வரும்போது, ஒரு வெள்ளம் வரும்போது எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லவன் கெட்டவன் ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம எல்லாரும் வந்து ஒன்று சேருவோம். ஆனால் அதுவே எல்லாமே நார்மலாக இருக்கும்போது தான் எல்லாரும் அடிச்சுக்கிடுவோம். பிரச்சனையே இல்லாதப்ப தான் நம்ம ஜாதி மதம் இனம் அப்படின்னு சொல்லி பிரச்சனையை தேடி ஓடுவோம். பிரச்சனை வரும்போது இது எல்லாமே நம்ம மறந்துடுவோம். ஸோ நம்ம எல்லாம் ஒரே ஆட்க, எல்லா மக்களும் ஒன்று அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு வரும். எப்பேற்பட்ட கெட்டவனும் இந்த மாதிரி மோசமான ஒரு சூழ்நிலை வரும்போது நல்லவனாக மாறுவான் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.